அவங்க ஐஸ்வர்யவானா இருந்திருக்காங்க. அவங்க சபையும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையும் சரி, அவங்களோட பிசினஸும் சரி, அவங்க ரொம்பவே அவங்க சபையெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு பயங்கரமான சபை அவங்க சபைலாம். அவங்க இருக்கிற எல்லாருமே வசதியானவங்க, பணக்காரங்க, சரிங்களா, உலக பார்வைக்கு. ஆனா ஆண்டவருடைய பார்வைக்கு அவங்க எப் நீ பணக்காரர் தான்ப்பா, அவங்ககிட்ட நிறைய சொத்து இருக்கு, நிறைய ஆஸ்தி இருக்கு, உன் சபை பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு உலகத்தோட பார்வையில. என் பார்வையில நீ எப்படி இருக்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, நீ நிர்பாக்கியம் உள்ளவன், நீ பரிதபிக்கப்பட்டவன், நீ தரித்திரன், நீ நிர்வாணியா இருக்கிற அப்படின்னு என்ன பண்றாரு ஆண்டவர் சொல்றாரு. உலகத்துடைய பார்வை நீ எப்படி இருந்தாலும் என்னுடைய பார்வை நீ எப்படி இருக்க, நிர்வாணியா இருக்க. எப்படி வந்து ஆதாம் வந்து ஒரு பாவம் செய்த உடனே அவனோட நிர்வாணம் அவனுக்கு என்ன பண்றது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆண்டவருடைய வார்த்தையை மீறி பாவம் வந்த உடனே என்ன பண்றது, நிர்வாணம் வந்துருச்சு. ஆனா அப்பேற்பட்ட ஆதாம் மனம் திரு அவன் என்ன பண்றான், நான் நிர்வாணியா இருக்கிறேன், நான் பாவியா இருக்கிறேன்னு உணர்ந்த போது ஆண்டவர் என்ன பண்றாரு, அவன் அப்படி நிர்வாணத்துல விடல, அவனுக்காக ஒரு இரக்கம் பாராட்டு என்ன பண்றாரு, ஒரு தோல் உடைய ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவனுக்கும்.